வணக்கம். இன்னைக்கு வந்து மேச ராசிக்காரங்களுக்கு உண்டான சனி பெயர்ச்சி தான் பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் வரக்கூடிய சனி பெயர்ச்சி தான். இந்த சனி பகவான் கும்பராசியிலிருந்து பனிரெண்டாம் இடமான மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். அதனால் மேசராசிக்கு ஏழரை சனியாக வருகிறார். என்னங்க சார் சொல்கிறீங்க, ஏழரை சனியா? எங்கள் வாழ்க்கையை ஏற்கனவே ஏழரை சனி மாதிரி தானே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பயப்பட வேண்டாம். பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. முப்பது வயதை கடந்தவங்க எல்லாம் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்துறதுக்கு சரியான நேரம். இந்த ஏழரை சனி என்பது மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. அதாவது இரண்டரை வருடம், இரண்டரை வருடம், இரண்டரை வருடம், ஏழரை வருடம். முதல் வருடம் விரய சனியாகவும், அடுத்த இரண்டரை வருடம் ஜென்ம சனியாகவும், அடுத்த இரண்டரை வருடம் பாத சனியாகவும் வருகிறது. இந்த சனி பெயர்ச்சியானது ஒரு மனிதனை பக்குவப்படுத்துவதற்குண்டான சனி பெயர்ச்சி. அவன் சிறு வயதில் வந்து அப்படி இப்படின்னு இருந்திருப்பான், குடும்ப சூழ்நிலை தெரியாமல் இருந்திருப்பான். அவனை வந்து ஒரு நிலைக்கு கொண்டு வந்து அவனுக்கு திருமணம், வாழ்க்கைனா என்ன அப்படிங்கிற புரிய வைக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சி. அதனால் இந்த சனி பெயர்ச்சி வந்து நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். நம்ம முன் ஜென்மங்களில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றபடி வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு. இந்த காலகட்டங்களில் நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா, முடிந்த வரைக்கும் வந்து தானம் தர்மங்கள் செஞ்சிருங்க. என்னால் சொல்ல முடியாத அளவுக்கு நான் வேதனையில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு பொற்காலம். இதை நீங்கள் மறந்துடாதீங்க. இந்த சனி பெயர்ச்சி வருவதற்கு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு முன்னாலேயே இதோடைய அறிகுறியை காமிச்சிரும். இப்போவே உங்களுக்கு இருந்திருக்கும். இடமாற்றம் என்பது கண்டிப்பாக இந்நேரம் நடந்திருக்கணும் சில பேருக்கு, அப்படி இல்லைன்னா நடக்கும். பெரிய பெரிய முதலீடுகள், புதுசாக நீங்கள் தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசித்து பண்ணுங்க. ஆனால் நான் ஏற்கனவே தொழில் பண்ணிகிட்டு இருக்கேன் சார், இந்த தொழிலை விரிவுபடுத்துவதற்கு நான் முதலீடு பண்ணலாமானா தாராளமாக பண்ணுங்க. கையில் வந்து கரைகிற மாதிரி ஒரு செலவுகளை நீங்கள் செய்யாதீங்க. அதாவது இந்த பைக் வாங்குறது, இந்த கார் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துறது நல்லது. கண்டிப்பாக யாருக்கும் கடன்ங்கிற விஷயங்களை கொடுத்துறாதீங்க. தயவு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த காசை மறந்துடுங்க. அந்த விரயங்களை ஏற்படுத்துவதற்கு முன்னதாகவே நீங்கள் என்ன பண்ணணும்னா செலவு செஞ்சிடணும். என்ன செலவு? ஏதாவது ஒரு இடம் வாங்குறது, ஏதாவது ஒரு நகை வாங்குறது, ஏதாவது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு நல்ல செலவுகளை செஞ்சிருங்க.
இல்லை எனக்கு எந்த செலவும் செய்யவில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா தங்கம் வாங்கி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா டெபாசிட் பண்ணிடுங்க. உங்கள் உடம்பை வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கணும். என்னென்னா, இந்நேரம் எல்லாருக்கும் வந்திருக்கும் இந்த மூட்டு வலி பிரச்சனை, இந்த முதுகு வலி பிரச்சனை, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தானாக தேடி வரும். இதிலிருந்து எங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இருக்குது. முதல்ல முருகன் வழிபாடு நீங்கள் செஞ்சே ஆகணும். திருச்செந்தூர் முருகனை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கணும். அடுத்தது காலபைரவர் வழிபாடு. சேலம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரகலூர் அப்படிங்கிற இருக்கக்கூடிய ஒன்பது பைரவர் ஆலயம் ஒன்று இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்யுங்க தேய்பிறை அஷ்டமி அன்று. அதனுடைய பலனை கண்கூட பார்க்கலாம். திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பொங்கு சனீஸ்வரர் ஆலயத்துக்கு நீங்கள் மூணு வாரம் சனிக்கிழமை போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்தே ஆகணும். உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு ஏதேனும் இருந்ததுன்னா கண்டிப்பாக சனிக்கிழமை அங்கே போங்க. இந்த சுந்தரகாண்டம் அப்படிங்கிற புத்தகம் வந்து கடையில் விற்கிது, இதை வாங்கிக்கிங்க. இதை வந்து சனிக்கிழமை டெய்லியும் படித்தாலும் பரவாயில்ல, சனிக்கிழமையாவது படிக்க ஆரம்பிங்க. இந்த புத்தகத்தை படிக்க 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 நமக்கு மனசுக்குள்ளே ஒரு ஆனந்தம் பிறக்கும். கண்டிப்பாக அதை படித்தீங்கன்னா ஒரு ரிசல்ட் உங்களுக்கு இம்மிடியட்லி தெரியும். உங்கள் வீட்டில் பச்சரிசி இருக்கும், அதனுடன் வெல்லம் சேர்ந்து நீங்கள் அதை உங்கள் கையால் சாமி எறும்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கருப்பு எறும்பு, அது புத்து எங்கே இருக்குன்னு பாருங்கள். காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் வேலைக்கு போகும்போது அந்த புத்துக்கோ இல்லை எங்கேயாவது ஒரு நீங்கள் பார்க்குற இடங்கள்ல புத்து இருந்தாலோ அங்கே வந்து போட்டுட்டு போங்க. இது நம்மளுடைய கர்ம வினைகளை குறைக்கும். இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக தான் இருக்கும். நான் முன்பே சொல்லிட்டேன், உங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு தான் உங்கள் வாழ்க்கை அமையும். இப்போ நான் சொல்லியிருக்கிறது பொது பலன்தான். உங்களுக்கு தெரிந்த நல்ல ஜோதிடராக பார்த்து உங்களுடைய ஜாதக அமைப்பை பார்த்து உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அமைச்சிக்கிங்க. மேலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் தெரிந்தவருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.